அந்தர் பல்டி அடித்த சத்யராஜ் மகள் திமுகவில் சேர்த்த முதல் நாளிலேயே இப்படியா? எதுக்கு இந்த உருட்டு? நடிகர் சத்யராஜ் மகள் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வந்த சத்யராஜ் அவருடைய அரசியல் கருத்துக்கள் பெரும்பாலும் மத்திய பாஜக அரசை எதிர்த்தே இருக்கும். அதே நேரத்தில் கடந்த நான்கு வருட திமுக ஆட்சியில் எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் அது குறித்து வாய் திறக்க மாட்டார் சத்யராஜ். அந்த வகையில் நடிகர் சத்யராஜ் திமுகவின் கைகோலி போன்று செயல்படுகிறார் என ஒவ்வொரு முறையும் சத்யராஜ் அரசியல் கருத்து தெரிவிக்கும் போது பாஜகவினர் விமர்சனம் செய்து வந்தனர். மேலும் திமுக அரசியல் கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் மரணம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி நடந்த பிரச்சனையின் போது எதற்கெடுத்தாலும் கருத்து தெரிவிக்க முண்டியடித்து ஓடி வரும் சத்யராஜ் இப்போது எங்கே என்று பாஜகவினர் சத்யராஜை நோக்கி கேள்வி எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் ஏற்கனவே நடிகர் சத்யராஜ் மீது திமுக சாயம் பூசப்பட்டு இருந்த நிலையில் தற்பொழுது அவருடைய மகள் திவ்யா சத்யராஜ் திமுகவில் இணைந்துள்ளதை அரசியல் களத்தில் அனைவரும் சாதாரணமாக கடந்து சென்று விட்டார்கள். பெரிதாக திவ்யா சத்யராஜ் திமுகவில் சேர்ந்ததை கண்டுகொள்ளாமல் சென்றதற்கு முக்கிய காரணம் நடிகர் சத்யராஜ் திமுக அடையாள அட்டை இல்லாத, திமுகவில் எந்த பொறுப்பில் இல்லாத, திமுக உடன்பிறப்பு போன்று அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வந்ததுதான் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். இந்த நிலையில் அரசியலில் இணைவதற்கு கடந்த சில மாதங்களாகவே ஆயத்தமாக இருந்து வந்த திவ்யா சத்யராஜ் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு கட்சியில் இருந்து வரும் தேர்தலில் போட்டியிட எனக்கு அழைப்பு வந்தது உண்மைதான் என தெரிவித்த திவ்யா சத்யராஜ், ஆனால் எந்த ஒரு மதத்தை போற்றும் கட்சியிலும் இணைய விருப்பம் இல்லை, எந்த கட்சியில் இணையப் போகிறேன் என்பதை வரும் மக்களவை தேர்தலுக்கு பின் அறிவிப்பேன் என தெரிவித்திருந்தார் திவ்யா சத்யராஜ். ஆனால் இவரை எந்த கட்சி அழைத்தது என்று வெளிப்படையாக தெரிவிக்காமல் எந்த ஒரு மதத்தை போற்றும் கட்சியிலும் இணைய விருப்பமில்லை என திவ்யா தெரிவித்திருந்தது மறைமுகமாக பாஜகவில் இருந்து அழைப்பு வந்தது போன்று அமைந்தது. ஆனால் பாஜகவில் இருந்து எந்த ஒரு அழைப்பும் திவ்யா சத்யராஜுக்கு செல்லவில்லை. அனைவரின் கவனத்தை தன் பக்கம் திருப்பவே இப்படி பேசுகிறார் என்கின்ற விமர்சனம் எழுந்தது. அதே நேரத்தில் எந்த கட்சியில் இணையப் போகிறேன் என்பதை வரும் மக்களவை தேர்தலுக்கு பின் அறிவிப்பேன் என மக்களவை தேர்தலுக்கு முன்பு சத்யராஜ் மகள் தெரிவித்திருந்த நிலையில் எப்படி போனாலும் இவர் தந்தை சத்யராஜ் முட்டு கொடுத்து வரும் திமுகவில் தான் இணைய போகிறார், இதுல என்ன ரகசியம் இருக்கு என அப்போது பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் திமுகவில் இணைந்த பின்பு பேட்டி அளித்துள்ள திவ்யா சத்யராஜ், தேர்தலில் வெல்வது பதவிக்காக நான் அரசியலுக்கு வரவில்லை, மக்கள் பணி செய்யவே நான் அரசியலுக்கு வந்துள்ளேன் என தெரிவித்த திவ்யா சத்யராஜ், தேர்தல் எனக்கு முக்கியத்துவம் இல்லை என தெரிவித்தவர், தலைவர் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் அதற்கு உண்மையாக இருப்பேன் என அவருடைய பேச்சில் மிகப்பெரிய குழப்பத்தை பார்க்க முடிந்தது. அதாவது பதவிக்காக தேர்தலுக்காக வரவில்லை என தெரிவித்த திவ்யா சத்யராஜ் அடுத்து தலைவர் எந்த பதவி கொடுத்தாலும் அதற்கு உண்மையாக இருப்பேன் என தெரிவித்ததில் நீங்க தான் பதவிக்காக வரவில்லை என்று சொல்லிவிட்டீர்கள், பிறகு ஏன் தலைவர் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் உண்மையாக இருப்பேன் என்று பேச வேண்டும்?
பொறுப்பு தனக்கு கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஏனென்றால் நான் பதவிக்காக வரவில்லை, மக்கள் பணி செய்யவே வந்தேன் என்று சொல்ல வேண்டியதுதானே என கேள்வி எழுந்துள்ள நிலையில், மேலும் தேர்தலை மையப்படுத்தி இருக்கும் கட்சி திமுக. அப்படி இருக்கையில் தேர்தலுக்காக வரவில்லை என்பதெல்லாம் யார் காதில் பூ சுற்றுகிறாய் என திமுகவில் சேர்ந்த முதல் நாளிலேயே திவ்யா சத்யராஜ் பேசிய பேச்சு அந்தர் பல்டி அடிப்பது போன்று உள்ளது என விமர்சனம் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.